நான் பேசுறேன். அந்த பாத்ரூம் கட்டி ரெண்டு வருஷம் ஆகுதுண்ணே. ஒரு லைன் தண்ணி ஒரு லைன் இழுக்கல, ஒரு திறந்து இழுக்கல, ஒரு லைன் இழுத்து ஒரு ஓபன் பண்ணல.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே மேலவெள்ளூர் கிராமத்திற்கு கிராம தார்ச்சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையில் பங்கேற்க வந்த முசிறி தொகுதி எம்எல்ஏ காடுவெட்டி தியாகராஜனை முற்றுகையிட்டு மக்கள் சரமாரியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஊருக்கே வரவே இல்லை, வரவே இல்லை, ஊருக்கே வரவே இல்லை.
சுகாதார வளாகம் கட்டி இரண்டு ஆண்டுகளாகியும் தண்ணீர் மற்றும் மின்சார வசதியின்றி திறக்கப்படாமல் இருப்பதாகவும் புகார் தெரிவித்த மக்கள் தங்கள் ஊர் காவிரியாற்றுக்கு அருகில் இருந்தும் சரிவர குடித்தண்ணீர் வருவதில்லை என்றனர். இதையடுத்து எம்எல்ஏவுடன் வந்தவர்கள் விட்டால் போதும் என்று கிளம்பினர்.
நான் பேசுறேன். அந்த பாத்ரூம் கட்டி ரெண்டு வருஷம் ஆகுதுண்ணே. ஒரு லைன் தண்ணி ஒரு லைன் இழுக்கல, ஒரு திறந்து இழுக்கல, ஒரு லைன் இழுத்து ஒரு ஓபன் பண்ணல.